இந்த படத்தை பத்தி பேசக்குள்ள எல்லாரும் சொன்னது என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது ஈஸியாக கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த உலகத்துல பொதுமொழியில ஒரு ஒரு ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வறுமை. இந்த படம் பேசுறது வந்து வறுமை. வறுமைனா அந்த காலத்துல தானே இருந்தது அப்படின்னு கிடையாது. அன்னைக்கு சைக்கிள் தமிழ்ல கூட இந்த படத்தோட இதை அப்படியே எடுத்துக்கிட்டு பொல்லாதவன் ஒரு படம் வந்து பார்த்துருப்பீங்க. இதுல சைக்கிள்னா இதுல பைக்கு. ஏன்னா இந்த மாறி வர்ற பொருளாதார சூழல் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே உங்கள்ட்ட ஒரு கருவியை கொடுத்து அது இருந்தாதான் நீ ஓட முடியும்னு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த கருவி அவருக்கு சைக்கிள்னா, ஏன்னா அவர் அந்த சைக்கிள் இருந்தாதான் அவரோட தன்னோட பொருளாதார தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு போக முடியும். அதை தான் அது அடுத்தடுத்த காலகட்டங்களை இப்பயும் இது ஏன் கனெக்ட் ஆகும்னா, இப்பயும் இந்த உலகம் உங்கள்கிட்ட ஒரு ஒரு கருவியை கொடுத்து இது இருந்தாதான் நீ ஓட முடியும், இது இருந்தாதான் நீ இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கையில ஒன்றை கொடுத்து ஓட சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த படம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்குமே கனெக்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கலாம். நீங்க கொஞ்சம் இன்னும் ஏஜ் ஆக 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 இந்த படத்தை மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கக்குள்ள பார்க்கக்குள்ள உங்களுக்கு இன்னும் இதை பத்தின தெளிவான புரிதல் வரும். இப்போ நான் ரெண்டாவது முறை பார்க்குறேன். எனக்கு நான் ஒரு 10 வருஷம் முன்னாடி பார்த்தேன். இப்போ பார்க்குறப்ப வந்து நிறைய மாற்றங்கள் எனக்கே தெரியுது. ஆனால் இன்னும் பார்க்கக்குள்ள இது எனக்கு ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்கணும்னு அந்த படத்தை பற்றி நம்புறேன். இந்த முயற்சியை தொடர்ந்து அண்ணன் முன்னெடுக்கணும். மாவட்ட நிர்வாகத்தோட ஒத்துழைப்போட அண்ணன் தொடர்ந்து முன்னெடுக்கணும்னு நான் நம்புறேன். நன்றி.